இது சித்ராவின் கதை, ஒரு பெண்ணின் கதை, பகுதி எட்டு. கல்லூரியில் தனது வகுப்பறையில் முதல் நாள் அப்போது மலர்ந்த ரோஜா பூவைப் போல சித்ரா முதல் வரிசையில் அமர்ந்திருந்தாள். போடப்பட்டிருந்த மூன்று வரிசைகளில் இரண்டாம் வரிசையில் ஆண்களும் மூன்றாம் வரிசையில் பெண்களும் கலந்து அமர்ந்திருந்தனர். அப்போது சித்ராவுக்கு அருகில் வந்து அமர்ந்தாள் பிரியா என்ற பெண். அவள் ஏற்கனவே சித்ராவுடன் படித்திருந்தவள். சிநேகமாக இருவரும் பார்த்து கொண்டனர். அப்போது வகுப்பறையில் தமிழ் பேராசிரியை அபர்ணா தேவி உள்ளே நுழைந்தாள். புதிதாக வந்திருந்த சித்ராவை அறிமுகம் செய்து கொண்டாள். வகுப்பில் உள்ள முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கும் சித்ரா ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அறிமுகமானாள். ஏறக்குறைய ஓர் இருவரை தவிர சித்ராவை அனைவருக்கும் தெரிந்திருந்தது. அது மட்டுமன்றி சித்ரா ஏற்கனவே படித்திருந்த வகுப்பில் உள்ள தோழிகளும் அங்கே அமர்ந்திருந்தனர். அப்போது வகுப்பில் பெண் அடிமை, பெண் சுதந்திரம் என்ற தலைப்பில் தமிழ் பேராசிரியை அபர்ணாதேவி பாடம் எடுத்து கொண்டிருந்தாள். அப்புறம் தேவி பாரதிதாசன் பெண் அடிமை சுதந்திரம் பற்றி பேசியதை விளக்கமாக கூறினார். பெண் சுதந்திரம் பற்றி, பெண் கல்வி பற்றி தங்களுக்கு என்ன தெரியும் என்பதை ஒவ்வொருவரும் எழுந்து சொல்லுங்கள் என்று கேட்டாள். அப்போது தயக்கமாக பெண்கள் யோசித்தபடி இருக்க சித்ரா எழுந்து, பெண் கல்வி என்பது நாட்டிலுள்ள அனைத்து பெண்களுக்கும் அவசியமானது. பெண் கல்வி கற்றால் மட்டுமே இந்த சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஆண்களின் அடிமை போக்கை உடைத்தெறிய தனி பாதையை அமைத்து கொள்ள முடியும். அது மட்டுமன்றி ஒரு வீட்டில் ஆண் என்பவன் படித்தால் அந்த குடும்பம் அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கை, அப்பா அம்மா மட்டுமே பயனடைய முடியும். அதுவே ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பம் மட்டுமன்றி அவள் திருமணமாகி செல்லும் வீட்டிலும் அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தையும் அதற்கு அடுத்த தலைமுறையும் நிச்சயமாக ஒரு படி உயர்ந்து நாட்டை வளப்படுத்தும் என்று பேசி முடித்தாள். அனைத்து மாணவ மாணவிகளும் கைத்தட்டினார்கள். அப்போது பேராசிரியை அபர்ணாதேவி சித்ராவின் அருகே வந்து, வாழ்த்துக்கள்மா, எல்லா சூழ்நிலையும் பெண்கள் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் இழந்துடக்கூடாது. இந்த வகுப்பில் முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க. நீ ஒருத்தி தாமா துணிச்சலாக எழுந்து பேசின. எப்பவுமே பெண்கள் அடக்கமாக இருக்க வேண்டிய இடத்துல அடக்கமாக இருக்கணும், துணிச்சலாக இருக்க வேண்டிய இடத்துல துணிச்சலாக இருக்கணும். ரெண்டில் எது மாறினாலும் அங்கே வாழ்க்கை மாறிடும் என்று பேராசிரியர் அபர்ணாதேவி சித்ராவின் அருகே நின்றபடியே மாணவர்களுக்கு கூறினார். அப்போது சித்ரா பேராசிரியரிடம், மேடம், நான் இந்த சின்ன வயசுலேயே அளவுக்கு அதிகமான அனுபவங்களை அடைஞ்சிட்டேன். இங்கே இருக்கிற எந்த பொண்ணுக்குமே இன்னும் கல்யாணம் நடக்கலைன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு படிச்சிட்டு இருக்கும்போதே கல்யாணத்தை பண்ணி அந்த கல்யாணத்தினால எனக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டு விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டேன். என்னுடைய அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ எனக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம புள்ள எப்படியாவது நல்லா வாழ்ந்துட்டாதான்னு ஒவ்வொரு அப்பா அம்மாவும் நினைக்கிற மாதிரி தான் எங்கள் அப்பா அம்மாவும் நினச்சாங்க. ஆனால் அவங்க நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக தான் என் வாழ்க்கை அமைஞ்சது. ரொம்ப மோசமான இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணிக்கும் பொழுது எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறீங்களோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்லியிருந்தேன் வீட்டில். அதை எல்லாத்தையும் விட முக்கியமாக நான் உங்கள் எல்லாருக்கும், இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அப்பா அம்மா பார்த்து முடிவு எடுக்கிற கல்யாணம் தானே அப்படின்னு அசட்டையாக இருந்துடாதீங்க. என்ன, நம்ம அப்பா அம்மா நமக்கு ஒருபோதும் நமக்கு கெடுதல் செய்ய மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஜாதகம் சரியில்லை, சீக்கிரமாக உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா சிறப்பாக அமையும் வாழ்க்கைன்னு ஏதோ ஒரு ஜோதிடர் சொன்னதை நம்பி அவசர அவசரமாக எனக்கு எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணத்துக்காக அவங்க செலவு பண்ண காசு, அந்த கடனை கூட இன்னும் அடைக்க முடியல அவங்களால. ஏதோ ஒரு அவசரத்தில் நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னுடைய படிப்பு போய், அப்பா அம்மாவுடைய பணம் காசு எல்லாம் போய், நிறைய கடன் வாங்கி, பவுனு காருன்னு எது எதுக்கோ கடன் வாங்கி நான் நல்லா இருக்கணும்னு எங்கள் அப்பா அம்மா கொடுத்தாரு. நானும் நல்லா இல்லை, எங்கள் அப்பா அம்மாவும் நல்லா இல்லை. அதனால் நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், எந்த பொண்ணும் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்காதீங்க, நல்லா யோசிங்க. எனக்கு நிறைய அவமானங்கள், ஏமாற்றங்கள் எல்லாத்தையும் கடந்து தான் மறுபடியும் நான் உங்கள் முன்னால் வந்து நிற்கிறேன். சித்ரா அபர்ணா தேவியிடமும் சக மாணவிகளுடனும் தன்னுடைய அனுபவங்களை, ஏமாற்றங்களை, சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டாள். ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அங்கிருந்த அனைத்து பெண்களுக்கும் சித்ரா கதாநாயகி ஆகிவிட்டாள். எல்லோரும் அவளையே ஆச்சரியமாகவும், ஒரு சில மாணவர்கள் அவளை பாவமாகவும், சில பெண்கள் அவளை வியப்பாகவும் பார்த்தனர். மதிய உணவு வேளையில் அவள் அருகே பிரியா வந்து அமர்ந்தாள். பிரியா அவளுக்கு கை கொடுத்தாள். என்னாச்சு, எதுக்கு கையெல்லாம் கொடுக்குற? சித்ரா, உன்ன மாதிரி தைரியமான பொண்ணு தான் நம்ம சமுதாயத்துக்கு தேவை. எனக்கு ஏன் உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு தெரியுமா? போன வாரம் தான் எனக்கும் வீட்டில் கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பித்தாங்க. நான் படிப்பு முடியட்டும்னு சொன்னேன். சொந்தம் விட்டுடக்கூடாதுன்னு எங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்கள் அத்தை பையனை கட்டிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க.
நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தான் இருந்தேன். நீ பேசின உடனே எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. சித்ரா அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். சித்ரா பிரியாவிடம், பிரியா, நான் என் வாழ்க்கையில் நடந்ததை எல்லாருக்கும் சொன்னேன். என்ன மாதிரியே எல்லாருக்கும் மோசமான வாழ்க்கை அமையணும்னு சொல்ல முடியாது இல்லையா? நீ உங்கள் அப்பா அம்மா கிட்ட தெளிவாக எடுத்து சொல்லு. இந்த வருஷம் முடியட்டும்னு சொல்லு. இல்லை மாஸ்டர் டிகிரி ரெண்டு வருஷம் படிக்கணும்னு சொல்லு. நீ உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்க. உண்மையிலேயே உன்னை புரிஞ்சிக்கிற உங்கள் அத்தை பையன் இருந்தான்னா அவன்கிட்ட நீ விளக்கமாக எடுத்து சொல்லு. அவன் உன்னை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவான் பிரியா. இல்லை அவன் உன்னை புரிஞ்சிக்கலன்னா உனக்கான ஒரு வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்க. அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நீ முடிவு எடுத்துக்க என்று அழகாகவும் பக்குவமாகவும் சொல்லி கொண்டிருந்த வேளையில் டிஃபன் பாக்ஸை ஓப்பன் செய்தால் அதில் வெஜிடபிள் பிரியாணி இருந்தது. அப்பொழுது பிரியா அவளது டிஃபன் பாக்ஸில் ஓப்பன் செய்து, நான் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சுருக்கேன், என் சாப்பாட்டை கொஞ்சம் டேஸ்ட் பாரு என்று கொடுத்தாள். அப்போது இவர்கள் இருவருக்கும் எதிரே வந்து தமிழ் மாறன் என்ற மாணவன் அமர்ந்தான். வந்தவுடன், ஹலோ மேடம், பிச்சிட்டிங்க என்றான். சித்ரா அவனை கேள்வியாக பார்த்தாள். அவனை தன்னை தமிழ் மாறன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டான். நீங்கள் நம்ம லெக்சரர் அபர்ணாதேவி கிட்ட பேசினதை ரொம்ப ரசித்த மேடம். சித்ரா அவனை பார்த்து thanks என்றாள். அப்போது தமிழ்மாறன் அவளிடம், எங்கள் வீட்டில் நான், என் தங்கச்சி, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தங்கச்சி படிச்சிட்டு இருக்கா, அப்பா ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் ஏஜென்சி வச்சுருக்காரு, எங்கள் அம்மா வீட்டோடு இருக்காங்க. சித்ராவும் பிரியாவும் இதை எதற்கு நம்மிடம் சொல்கிறான் என்பது போல பார்த்தார்கள். அப்போது தமிழ்மாறன் சித்ராவிடம் விளக்கினான், மேடம், நான் எதுக்கு உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் என்னை பற்றி சொல்லும் பொழுது எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரை பற்றியும் சொன்னேன் அப்படின்னா, அக்கா தங்கச்சியோட அண்ணன் தம்பியோட உறவுகளோட விட்டு கொடுத்து வாழ்கிற எந்த பையனும் இன்னொரு வீட்டு பொண்ணை கொடுமை பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு பெண் அப்படின்னா என்னன்னு தெரியும், அடிமையை நடத்த மாட்டான். உங்களுக்கு ஏற்பட்ட எல்லாமே அக்கா தங்கச்சிகளோட விட்டு கொடுத்து வாழாத ஒரு ஆண் மூலமாக தான் நடந்திருக்கு. அதே போல் எந்த ஆணையும் எல்லா ஆணையும் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்னு தான் உங்ககிட்ட நான் இதை ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். ஏன்னா பெண்கள் கூட தவறு செய்கிறாங்க மேடம். என்னுடைய பெரியப்பா பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணி மூணு நாள் வரைக்கும் எங்கள் அண்ணங்கிட்ட அந்த பொண்ணு பேசவே இல்லை. நாலு நாள் கழித்து அம்மா வீட்டு வரைக்கும் போகிறேன்னு கிளம்பி போன பொண்ணு அம்மா வீட்டுக்கும் போகலை, புகுந்த வீட்டுக்கும் வரல. அந்த பொண்ணு ஏற்கனவே யாரையோ லவ் பண்ணியிருப்பா போல இருக்கு. அவன் கூட போயிட்டான்னு பத்து நாளைக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு செய்தி வந்துச்சு. இப்போ எங்கள் பெரியப்பா வீடு இருளடைஞ்சு போய் கிடக்குது மேடம். ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்கள் வீடு, எங்கள் பெரியப்பார் வீடு, ரெண்டு வீட்டுக்குமே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இத்தனைக்கும் பொண்ணுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னான். வரதட்சணையாக ஒரு பவுன் கூட நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருந்தான். பணம் நகை எல்லாமே உங்கள் பொண்ணுக்கு மட்டுமே, அவளுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் கொடுங்க, கொடுக்கலாம். நான் கேட்டதாகவோ எங்கள் அம்மா அப்பா கேட்டதாகவோ ஒரு குண்டுமணி கூட நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருந்தான். அந்த பொண்ணுக்கு போட்ட நகை அந்த பொண்ணை எடுத்துகிட்டு போயிட்டா. இன்றைக்கி எங்கள் அண்ணன் திக்கு தெரியாமல் இருக்கான் என்ற தமிழ்மாறன் சொல்ல சொல்ல சித்ராவும் பிரியாவும் அமைதியாக மற்றும் வேதனையாகவும் அதை கேட்டுக்கொண்டிருந்தனர். அமைதியாக உணவருந்திவிட்டு தனது வகுப்பறைக்குள் சென்று அமர்ந்தனர். சித்ரா அவளையும் அறியாமலேயே தமிழ்மாறன் எங்கே அமர்ந்திருக்கிறான் என்று கண்களால் தேடினாள். மூன்றாவது வரிசையில் தமிழ்மாறனும் இவளை பார்த்தபடியே அமர்ந்திருந்தான். ஒரே நேரத்தில் அவனும் சித்ராவை பார்த்தான். ஒரு பெண்ணின் கதை, சித்ராவின் கதை வளரும் பகுதி பத்து.